Hi friends, welcome to gramathu ponnu Priya. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இந்த வீடியோவில் காலையில் 6 மணிலேருந்து பாப்பா ஸ்கூல் அனுப்புகிற வரைக்கும் எனக்கு எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. காலையில் எழுந்துங்க, ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு தலையை நல்லா சீவிங்க, சிக்கு எடுத்துட்டு மேலே தூக்கி நல்லா கொண்டை போட்டுங்க. கிளிப்பை போட்டதுக்கப்புறம் கோழிக்கு வந்து இரை போடுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேங்க. பெரிய கோழிக்கு வந்து அரிசியும், சின்ன கோழிக்கு வந்து இந்த கோழி தீவனம் இருக்கும் இல்லைங்களா, அதுவும் எடுத்து வச்சுருக்கேன். வீட்டை விட்டு வெளியே வந்தால் போதுங்க, நம்மளே கோழியெல்லாம் பார்த்துட்டு கத்திக்கிட்டு பக்கத்தில் வந்துடுவாங்க. அவங்களுக்கு ஃபஸ்ட்டு இறைய போட்டோம் அப்படின்னா அது வீட்டுக்குள்ளார வராது இருப்பாங்க. இல்லைன்னா வீட்டை திறந்து விட்டால் போதுங்க, கோழியெல்லாம் ஃபுல்லாக வீட்டுக்குள்ளாரையே வந்துருங்க. வெளியே வந்து இருக்கிற கோழிக்கெல்லாம் இறை போட்டு எங்கடா பெரிய கோழியெல்லாம் காணும்னு சொல்லி பார்த்தாங்க. மேய்ச்சலுக்கு போயிடுச்சாட்டிருக்கு. அங்கே முன்னாடி வந்து மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. என்னை பார்த்ததும் அங்கேருந்து மெதுவாக நடந்து வந்துட்டு இருக்கு. நம்ம வீட்டில் 2 பெரிய தாக்கோழி இருக்குங்க. அதெல்லாம் அது கூட குஞ்சை கூட்டிகிட்டு வந்து இறையெல்லாம் பொறுக்கினதுக்கு அப்புறம் தான் அந்த பெரிய கோழிக்கெல்லாம் விடுங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த கோழியெல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் அந்த கோழியெல்லாம் பக்கத்துலேயே வருங்க. இல்லைன்னா பயந்துட்டு கொத்தி கொத்தி விட்டுருன்னு சொல்லிட்டு தூரமாக தாங்க நின்று பார்த்துட்ருக்கோம். அடுத்து நம்மளோட வேலை என்னென்னா வாசலில் கூட்டணுங்க. வாசல் கூட்ட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பாப்பா குட்டி பையன்லாம் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. லைட்டாக பனி அடிக்குதுங்க. இன்றைக்கி வந்து காலையில் கொஞ்சம் பனி கம்மி தான், ஆனால் நைட்டு பயங்கர பனிங்க. நைட்டு படுத்து தூங்கும்போது பார்த்தோன்னா அவ்வளோ பனி இறங்குது. உள் ரூமில் வந்து ஃபேனே போட தேவையாட்டிருக்குங்க. அந்த அளவுக்கு உள்ள குளிராக இருக்குது. அதுவும் நம்ம வீட்டை சுற்றியெல்லாம் சொல்லவே தேவையில்லைங்க. இந்த சைடு நிறைய மரச்செடியெல்லாம் இருக்கிறதுக்கு இங்கே எனி டைம் பார்த்தோன்னா ஜில்லுன்னே தான் இருக்கும். எங்கள் ஊருக்கு உள்ளே என்ட்ரி ஆகிட்டோம் அப்படின்னாவே நல்லா கூலிங்காக இருக்குங்க. நைட்டு 7 மணிக்கு மேலே எங்கள் ஊர் ரோட்டில் போனோம் அப்படின்னா ரெண்டு சைடும் மரமாக இருக்கிறதுக்குங்க அவ்வளோ குளிரும். அப்படியே படபட படபடன்னு பல்லெல்லாம் அடிச்சுக்காத குறை ஒன்று தாங்க. அந்த அளவுக்கு குளிர் வந்து பயங்கரமாகவே இருக்கும். காலையிலையும் அதே மாதிரி தான் இருக்கும். இன்றைக்கி கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க காலையில். மாமா வந்து காலையிலேயே டியூட்டி கிளம்பிட்டாங்க. அவர் ஒரு 5:30 காட்டுமே எந்திரிச்சு கிளம்பிட்டாங்க. அவர் டே ஷிஃப்ட் நேரமாக எந்திரிச்சு வேலை கிளம்பிட்டாங்கனாவே நானும் கொஞ்சம் நேரம் படுத்துருந்து பார்ப்பேங்க. அப்புறம் தூக்கம் அப்படியே தெளிஞ்சு போயிடும். நானும் எந்திரிச்சு இன்னைக்கு காலையிலேயே நேரமாக வாசல் கூட்ட ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. காலையில் நேரமாக தூங்கி எழுந்திரிச்சுங்க. நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை செஞ்சுட்டே இருந்தோம்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம பாட்டுக்கு நம்ம எந்திரிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷாக ஆகிட்டு வாசலில் கூட்டி தண்ணியெல்லாம் தெளித்து விட்டதுக்கப்புறம் சமையல் வேலைக்கு போனோம் அப்படின்னா சமைக்கிறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதே குழந்தைங்க கூட நல்லா தூங்கிட்டு ஒரு 6:30 7 மணிக்கு பக்கமாக எந்திரிச்சோம் அப்படின்னா ஹரிபரியாக குழந்தைங்களை கிளப்பிட்டு நானும் சமைச்சிக்கிட்டு ரொம்பவே டென்ஷனாக இருக்குங்க. இதே காலையில் குழந்தைங்க தூங்கிட்டு இருக்கும்போது நான் நேரமாக எந்திரிச்சிட்டு என்னோடய வேலையை காலையிலேயே முடிச்சிட்டேன் அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. எப்பயுமே ஒரே மாதிரி வேலை செய்ய முடியாதுங்க, ரொம்ப டயர்டாயிரும். ஏன்னா ஒருத்தையும் குழந்தைங்களையும் பார்த்துட்டு வீட்டு வேலையெல்லாம் செய்கிறதுக்கு ரொம்ப டயர்டாயிரும். ஒரு நாளைக்கெல்லாம் நல்லா தூங்கிடுவேன். எனக்கு என்னால் எப்போ முடியுதோ அப்போ கொஞ்சம் நேரமாக எழுந்திரிச்சு வீட்டுட்டு இருக்கிற வேலையெல்லாம் கொஞ்சம் செஞ்சுருவேங்க.
காலையில் தூங்கி எழுந்திரிச்சதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது, வாசல் கூட்ட முடியல அப்படின்னா குழந்தைங்களாம் ஸ்கூல் போனதுக்கப்புறம் கூட்டி விட்டுருவேங்க. அப்பயும் கூட்ட முடியல அப்படின்னா ஈவினிங் டைமில் வந்து வாசல் வந்து கூட்டி விட்டுருவேன். நேற்று ஈவினிங் ஆட்டுக்கட்டி தர வேலையெல்லாம் முடிச்சுட்டு தலை குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக படுத்தோம் அப்படின்னா நல்லா சூப்பராக தூக்கம் வரும், நல்லா தூங்கலாம்னு சொல்லி நினச்சிட்டுங்க. தலைக்கு நல்லா குளிச்சுட்டு தலையை நல்லா தோட்டிட்டோம் அப்படின்னா ஈரம் கொஞ்சம் கூட காயவே இல்லைங்க. ஃபேனை போட்டு விட்டாலும் காய மாட்டேங்குது. ரொம்ப ஒரு மாதிரி கஜ கஜனே இருந்துச்சு. அந்த ஈரத்துக்கும் அதுக்கும் தூக்கம் வந்து வரவே இல்லைங்க. ஒரு மாதிரி பல்லெல்லாம் படபடன்னு அடிக்கிற மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி குளிர்ந்துக்கிட்டே இருந்துச்சுங்க. பனியன் எடுத்து போட்டாலும் குளிருது, பெட்ஷீட்டு போத்தி படுத்தாலும் குளிருதுங்க. அதே மாதிரி தான் இருந்துச்சு. எதுக்குடா ஈவினிங் டைம் குளித்தோம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சுங்க. அதனாலேயே காலையில் லைட்டாக தலையை மட்டும் உணர்த்தி விட்டுட்டு கிளிப்பை தூக்கி மேலே போட்டாச்சு. பாப்பாலாம் ஸ்கூல் போனதுக்கப்புறம் தாங்க தலையை சீவி பின்னல் போட்டு விட்டோம் அப்படின்னா முடி ஓரளவுக்கு நல்லாவே காஞ்சிருங்க. ஃப்ரீ ஹேர் விட்டுட்டு காலையில் வேலை செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு மாதிரி நல்லாவே இருக்காதுங்க. காலையில் எழுந்து வாசல் கூட்டி முடிச்சதும் எந்த அளவுக்கு வாசல் நீட்டாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்பவே பிடிக்குங்க. வாசல் கூட்டிட்டு பாதி குப்பையை வந்து அள்ளியாச்சு. இன்னும் அந்த சைடு இருக்கிற குப்பையை வந்து அள்ளி வைக்கணுங்க. பெருசாக நம்ம விட்டுட்டா எந்த குப்பையுமே இருக்காதுங்க. இந்த இலத்தலை தான் நிறையா இருக்கும். இது அள்ளினோம் அப்படின்னாவே ஒரு இந்த பேசங்க பக்கமாக வந்துருங்க. நம்ம வீட்டுக்கு சைடில் வேப்ப மரம் இருக்கிறதுனால அந்த வேப்ப மரத்தில் இருக்கிற இலையெல்லாம் ஃபுல்லாக கொட்டி புதிய இலை வர வரைக்கும் அப்படி தாங்க இருக்கும். அதே நெவில் வந்துருச்சு அப்படின்னா அந்த இடத்துல போய் துணி துவைக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. வாசல் கூட்டி அள்ளி வச்சு இல்லைங்களா, அந்த குப்பையை கொண்டு போய் உடனே குப்பை குழியில் கொண்டு போய் கொட்டிடணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா கோழி போட்டு நல்லா எல்லாம் பறித்து விட்டுருங்க. சுற்றி கூட்டி மறுபடியும் அள்ளி கொண்டு போய் கொட்டுற மாதிரி இருக்கும். ரெண்டு வேலையாக இருக்குங்க. காலையிலேயே மோட்டார் போடுறதுக்காக வந்தாச்சுங்க. நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற டேங்க்கில், மெத்த மேலே இருக்கிற டேங்க்லன்னு சொல்லிட்டு ரெண்டு டேங்க்லேயும் தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. நம்ம மோட்டார் வந்து ரொம்ப ரிப்பேர் ஆயிடுச்சுங்க. அதை வந்து சர்வீஸ் விடுறதுக்காக இன்றைக்கி வந்து அண்ணா வரேன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்குள்ளே தண்ணியெல்லாம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாங்கிறதுக்காக தண்ணி வந்து போட்டு விட்டாச்சு. நம்ம செடியில் இப்போ டெய்லி ரோஸ் பூ பூக்குதுங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம பாப்புக்குட்டிக்கு ரெண்டு பேத்துக்கும் இந்த வாரம் ஃபுல்லாக நம்ம செடியில் இருக்கிற ரோஸே கரெக்டாக இருந்துச்சுங்க. ரெண்டு ரோஸ் டெய்லி எப்படியாவது ஒன்று பூத்துருது. அவ்வளோ அழகாக இருக்குங்க. நம்ம செடியில் பூத்த ரோஸை காலையில் பார்க்குறதுனா எனக்கு ரொம்பவே பிடிக்கும். நான் காலையில் ஆனால் பொரிச்செல்லாம் வைக்க மாட்டேங்க, பாப்பாக்காக விட்டுருவேன். அவங்க தூங்கி எந்திரிச்சு வந்ததும் பாப்பா இன்றைக்கி ரெண்டு பேத்துக்கு ரெண்டு ரோஸ் இருக்குங்கடான்னு சொல்லிட்டு அவங்ககிட்டயும் சொல்லிகிட்டே இருப்பேன். மோட்டார் போட்டு விட்டோம் அப்படின்னாவே நம்ம வீட்டுக்குள்ளே தூங்கவே முடியாதுங்க. நல்லா பட பட படபடன்னு சவுண்டு கேட்கும். அந்த சவுண்டு கேட்டதும் சின்ன பாப்பா வந்து முழிச்சிட்டு வெளியே வந்து உக்காந்துக்கிட்டான். தண்ணி பாருங்க நல்லா குறுகுறுன்னு தான் வருது. ஃபர்ஸ்ட்லாம் மோட்டார் போட்டு விட்டோம் அப்படின்னா ஃபோர்ஸ் நல்லா அடிக்குங்க. இப்போ வந்து அந்த அளவுக்கு ஃபோர்ஸ் வந்து அடிக்க மாட்டேங்குது. கம்ப்ரஷன் வந்து ஃபுல்லாக வேலை செய்யணுங்க.
காட்டில் வந்து வெங்காயம் ஊனி இருக்கங்க. முட்டூலி வந்து கொஞ்சம் அதிகமாகவே போட்டிருக்கோம். இந்த டைமில் தண்ணி வந்து சுத்தமாக வராது நின்று போச்சு அப்படின்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிங்க மோட்டார் பஸ் சரி பண்ணிடலான்னு சொல்லிட்டு அண்ணா வந்து வர சொல்லியாச்சு. அண்ணா வந்து இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. அந்த மாதம் வந்து கொஞ்சம் டைட்டாக இருந்ததுனால அந்த வேலை வந்து செய்ய முடியலைங்க. இப்போ வந்து செய்யலான்னு சொல்லிட்டு வர சொல்லியிருக்கோம். மோட்டார் போட்டு விட்டதுக்கப்புறம் முன்னாடி பைப்பில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. இந்த கேட்டு வல்ல அடிச்சு விட்டோம் அப்படின்னா டேங்க் வந்து தண்ணி போயிருங்க. வாசல் கொஞ்சமாக தண்ணி பிடிச்சி தெளித்து விட்டதுக்கப்புறம் அடைச்சி விட்டுலாங்கிறதுக்காக தெளித்து விட்டுட்டு இருக்கேங்க. பாக்கெட் வந்து கொஞ்சம் பெரிய பாக்கெட்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி தான் தெளிக்க முடியுது. மீதி தண்ணி அப்படியே சுற்றி தெளித்து விட்டுட்டோம் அப்படின்னா வாசலில் ஃபுல்லாக தண்ணி தெளித்த மாதிரி ஆயிருங்க. மோட்டார் போட்டு விட்டுட்டு இந்த போர் தண்ணியில் தண்ணி பிடிச்சி வாசல் தெளித்தோம் அப்படின்னா அந்த அளவுக்கு விறுவிறுன்னு இருக்காதுங்க. லைட்டாக வெது வெதுன்னு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால அந்த அளவுக்கு குளிராலாம் இருக்காதுங்க காலையில். இதே பைப்பில் இருக்கிற தண்ணியை பிடிச்சி வாசல் தெளித்தோம் அப்படின்னா நல்லா விறுவிறுன்னு கையெல்லாம் ஒரு மாதிரி ஆயிருங்க. வாசல் கூட்டிங்க தண்ணியெல்லாம் தெளித்து விடுறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சுங்க. தண்ணி வந்து வாசலுக்கு தெளித்து விட்டாச்சு. கேட்டு வால் வந்து ஆஃப் பண்ணி விட்டாச்சுங்க. டேங்க் நம்பிச்சு அப்படின்னா மோட்டார் வந்து ஆஃப் பண்ணிடலாங்க. அழுக்கு துணி வந்து துவைக்கிறது கொஞ்சம் இருந்துச்சுங்க. அதையும் காலையிலேயே ஊற போட்டலாங்கிறதுக்காக அதையும் எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. சோப்பு பவுடரில் போட்டு ஊற வைக்கிற துணியெல்லாம் ஊற போட்டுங்க. புது துணியெல்லாம் சோப்பு பவுடர் போட்டோம் அப்படின்னா ரொம்ப கலர் போயிருங்க. அதனால் அதெல்லாம் தனியாக எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் குழந்தைங்களாம் முழிச்சாங்க. அவங்க கூட கொஞ்சம் நேரம் அப்படியே பேசிகிட்டு இருந்துட்டுங்க. சமையல் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. இன்றைக்கி வந்து சப்பாத்தி செய்யலாங்கிறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் மட்டும் கொஞ்சமாக தொளிச்சு வச்சுருக்கேங்க. சப்பாத்தி மாவு வந்து பிசையறதுக்காக கோதுமை வந்து கொட்டிகிட்டு இருக்கேங்க. கோதுமை மாவு எப்போ வாங்கினாலும் அரை கிலோ பாக்கெட்லாம் வாங்க மாட்டேங்க. 5 கிலோ பாக்கெட்டில் வந்து வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறது. நம்ம வீட்டுக்கிட்டேருந்து கடை வந்து கொஞ்சம் தூரமாக இருக்குது. அரை கிலோ வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா ஒரு டைம் ரெண்டு டைம் தாங்க சப்பாத்தி வந்து சுட முடியும். சீக்கிரம் தீர்ந்து போயிடும். அதனால எப்பயுமே 5 கிலோ பாக்கெட்டாக வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளார வந்து வச்சுக்கோங்க. வெளியே வச்சோம் அப்படின்னா வண்டு வந்து பிடிச்சிக்கும். தேவையான அளவுக்கு மாவு வந்து எடுத்தாச்சுங்க. கொஞ்சம் அகலமான பாத்திரமாக இருந்தால் மாவு பிசைறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். மாவு சேர்த்ததுக்கப்புறம் உப்பு கொஞ்சமாக சேர்த்திங்க. ஃபஸ்ட் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதிகமாக தண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னா ஒரு மாதிரி கொல கொலன்னு போயிருங்க. மாவு பிசைறதுக்கே நல்லா இருக்காது. லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து ஃபஸ்ட்டு நல்லா உதிரி உதிரியாக பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி நல்லா ஊற்றி அதுக்கப்புறம் பிசைஞ்சுக்கலாங்க. சின்ன கப்பில் 3 கப் மாவு எடுத்தீங்க அப்படின்னா 1.5 கப் தண்ணி சேர்த்துங்க. அளவு வந்து கரெக்டாக இருக்குங்க. ஒவ்வொருத்தர் வந்துருங்க சுடு தண்ணி ஊற்றி பிசைவாங்க. அப்படிலாம் எதுவுமே தேவையில்லைங்க. சும்மா பச்சை தண்ணி ஊற்றி பிசைஞ்சோம் அப்படின்னாவே நல்லா சாஃப்டாக சூப்பராக வருங்க சப்பாத்தி.
ஒரு 10 நிமிஷம் உள்ளங்கை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக சூப்பராக மாவு வந்து பிசைஞ்சாச்சுங்க. இதை நம்ம உடனே சின்ன சின்ன உருண்டையாக பிரித்து போட்டுங்க உடனே சப்பாத்தி போட கூட ஸ்டார்ட் பண்ணிடலாம். ரொம்பவே சாஃப்டாக சூப்பராக இருக்கும். நான் அழுத்தி பார்த்த உடனே பாப்பாவும் அழுத்தி பார்த்திட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் தூங்கி முழிச்சிட்டாங்க அப்படின்னா நான் எங்கே இருக்கேனோ அங்கே தாங்க மோஸ்ட்லி இருப்பாங்க. டே ப்ரஷ் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கணும். அது வரைக்கும் என்னை விட்டுட்டு நகரவே மாட்டாங்க. என்னம்மா பண்ணுறீங்க என்னம்மா பண்ணுறீங்கிற மாதிரியே பார்த்துட்டு இருப்பாங்க. அதுவும் இந்த சப்பாத்தி செஞ்சோம் அப்படின்னா குழந்தைங்க நம்மளை விட்டு எங்கேயுமே போக மாட்டாங்க. பாப்பா ரெண்டு பேரும் பெருசானதுக்கப்புறம் சமைக்க சொன்னோம் அப்படின்னா எங்கே வர்றாங்கன்னு சொல்லி தெரியாதுங்க. ஆனால் இப்போ சமைக்கிறப்ப அவங்களும் கூட கூட ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே தாங்க இருப்பாங்க. சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஊட்டுன்னு சொல்லி விட்டாச்சுங்க. அதுக்குள்ளுங்க உருளைக்கிழங்கும் முளைக்கட்டி வச்ச பச்சை பயிரும் வச்சு குருமா வந்து ரெடி பண்ணிடலாங்க. பச்சை பயிர் வந்து நேற்று காலையிலேயே ஊற வச்சுருந்தேங்க. ஈவினிங் ஒரு 4 மணி 5 மணி வரைக்கும் நல்லா ஊறிடுச்சு. அதுக்கப்புறம் இது மாதிரி வடி இருக்கும் இல்லைங்களா, மாவு சரிக்கிற வடி, அதில் வந்து போட்டு ஒரு மேலே தட்டத்தை மட்டும் போட்டு நல்லா மூடி வச்சுட்டேங்க. இப்படி போட்டு வச்சோம் அப்படின்னாவே சூப்பராக முளை கட்டிடும். 8 மணி நேரம் தாங்க ஆகுது. சூப்பராக முளைப்பு வந்து வந்துருச்சு. இது மாதிரி பச்சை பயிர் செஞ்சு நாட்டு சர்க்கரை போட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்தாலும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே நல்லதுங்க. ப்ரோட்டீன் கண்டென்ட் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. அது மாதிரி உங்கள் குழந்தைங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படின்னா இது மாதிரி குருமா கூட செஞ்சு கொடுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். வந்து குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிங்க. கடுகு உளுத்தம் பருப்பெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் 2 பச்சை மிளகாய், கொத்தமல்லி தழை கொஞ்சமாக போட்டு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறங்க சின்ன வெங்காயம் வந்து ஒரு 1/4 கிலோவுக்கு பக்கமாக எடுத்துக்கிட்டேங்க. ஒரு 2 தக்காளி பழம் வந்து எடுத்துக்கிட்டேன். அது கூடவே இஞ்சி பூண்டு எல்லாம் சேர்த்து அரைச்சி ஃபஸ்ட்டு ஊற்றி நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. அது கூட பச்சை வாசனை நல்லா நல்லா போகிற அளவுக்கு வதங்கிறதுக்குள்ளங்க உருளைக்கிழங்கு மேலே இருக்கிற தோலெல்லாம் உளிச்சு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நான் ஃபஸ்ட்டே குக்கரில் ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கிட்டேங்க. உருளைக்கிழங்கு உளிச்சு பார்த்தேன், ரொம்ப சுடிச்சுங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் உளிச்சிக்கலான்னு சொல்லிட்டு தண்ணி வந்து ஊற்றிட்டுருக்கேன். உருளைக்கிழங்கு மேலே இருக்கிற தோலெல்லாம் எடுத்து விட்டதுக்கப்புறம் நல்லா மசிச்சு அதையும் எடுத்து வச்சுக்கலாங்க. அதுக்குள்ளே தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. மஞ்சத்தூள் கொஞ்சமாக, மிளகாத்தூள் கொஞ்சமாக மட்டும் கறி மசாலா தூள் சேர்த்துங்க. குழம்பு மிளகாத்தூள் வந்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கடை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுறலாங்க. முளை கட்டி வச்ச பச்சை பயிறு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிங்க. உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான குருமா ரெடிங்க. லாஸ்ட்டாக கொஞ்சமாக மட்டும் கடலை மாவு கரைச்சி ஊற்றி ஒரு கொதி விட்டுட்டோம் அப்படின்னா குருமா வந்து தயாராகிருங்க. அதுக்குள்ளே சப்பாத்தி மாவு வந்து உருட்டி சப்பாத்தி வந்து போட்டு எடுத்துக்கலாங்க. சப்பாத்தி தேய்க்கிற கட்டை வந்து லைட்டாக அழுக்காக இருக்க மாதிரி இருந்துச்சுங்க. தண்ணியில் வந்து போட்டு கழுவிட்டேன். போட்டு கழுவுனதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அதுலேயே நல்லா ஒட்டிக்கிட்டு ஒட்டிகிட்டு வந்துச்சு. அப்புறம் கொஞ்சமாக மாவு எடுத்துட்டு அது சப்பாத்தி கட்டைக்கும் கீழேயும் போட்டு நல்லா தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் போட்டு எடுத்தாதாங்க நல்லாவே வந்துச்சு. ஈர சப்பாத்தி கட்டையில் போட்டு தேய்ச்சா எப்படிங்க வரும், ஒட்டிக்கிட்டு தாங்க வரும். நாம் ஏதாவது ஒன்று பண்ணோம் அப்படின்னா ஒவ்வொருப்ப இப்படி தாங்க சொதப்பி நம்மளை கொஞ்சம் டென்ஷன் பண்ணோம் அந்த டைமில். ஒரு வழியாக ஃபஸ்ட்டு சப்பாத்தி வந்து தேய்ச்சி போட்டாச்சுங்க. சப்பாத்தி சுடும்போது எப்பயுமே ஹை ஃப்ளேமில் வச்சுருந்தோம் அப்படின்னா தாங்க நல்லா சூப்பராக சப்பாத்தி வந்து நல்லா உப்பி சூப்பராக வரும். குழந்தைங்க சப்பாத்தி சாப்பிட்றதுனால லைட்டாக எண்ணெய் தடவி இருந்தேங்க. சூப்பராக சப்பாத்தி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இனிமேல் எல்லா சப்பாத்தியும் இதே மாதிரி தேய்ச்சி எடுத்து போட்டுடலாங்க. ஒரு சப்பாத்தி ரெடி ஆகிறதுக்குள்ளே இன்னொரு சப்பாத்தி வந்து ரெடியாக தேய்ச்சி வச்சிட்டோம் அப்படின்னா எடுத்து மாற்றி மாற்றி போகிறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. சப்பாத்தி பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக உப்பி வருதுன்னு சொல்லிட்டு. இதே மாதிரி எல்லா சப்பாத்தியும் தேய்ச்சி எடுத்து போட்டுடலாங்க. அதுக்குள்ளே குக்கரில் வந்து குருமா ஒரு 2 விசில் வந்துருச்சுங்க. கொஞ்சமாக கடலை மாவு எடுத்து கரைச்சி ஊற்றிக்கலாங்க. இது மாதிரி ஒரு நாளைக்கு முளை கட்டின பச்சை பயிரில் குருமா வச்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சுங்க. நம்ம சப்பாத்தி கூட சாப்பிட்றத விட சாதத்து கூட வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் இன்னுமே சூப்பராக இருக்கும். சப்பாத்தி எல்லாம் சுட்டு முடிச்சாச்சுங்க. சப்பாத்தி நல்லா சாப்பிட்டாவே சூப்பராக வந்துருந்துச்சுங்க. குருமாவும் நல்லா ரெடி ஆயிடுச்சு. சமையல் வேலையை முடிச்சதுக்கப்புறம் குழந்தைங்கள போய் குளிக்க வச்சுட்டுங்க. குழந்தைங்களுக்கு சப்பாத்தி எல்லாம் போட்டு கொடுத்து சாப்பிட வச்சு ஸ்கூலுக்கு வந்து அனுப்பி விட்டாச்சு. பாப்பாவை ஸ்கூலுக்கு விட்டதுக்கு கிளம்பி விட்டா நம்ம குட்டி பையன் மம்டி எடுத்துட்டு நானும் களை வெட்டுறேங்கிற மாதிரி கொத்தி விளாண்டுட்டு இருந்தான். பாப்பாவை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வந்ததுக்கு அப்புறங்க மறுபடியும் வண்டி எடுத்துட்டு கிளம்பியாச்சுங்க. மறுபடியும் எங்கே கிளம்பிட்டோன்னு சொல்லி தாங்க பார்க்குறீங்க. ஸ்டோருக்கு வந்து அரிசி வந்திருக்குன்னு சொன்னாங்க. அதனால அரிசி வாங்குறதுக்காக நானும் இப்போ குட்டி பையனும் கிளம்பிட்டோம். அரிசி வாங்கிட்டு 9:30க்குள்ளே வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மோட்டார் கழட்டுறதுக்காக அந்த அண்ணா வந்திருந்தாங்க. கழட்டி எல்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டாங்க. மோட்டாரெல்லாம் கழட்டி எடுத்துகிட்டு போனதுக்கப்புறங்க நான் வீட்டுக்கு வந்து சாப்பிட்றதுக்காக வந்தாச்சு. காலையிலேருந்து நிறைய வேலை செஞ்சதுனால நேரமாக பசி எடுத்துருச்சுங்க. நேரமாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. இன்றைக்கி வந்து மாமா மில்ல சடோனாங்க. அதனால 10 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்து வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்த உடனே மாமா வந்து இந்த காட்டு கடிக்கிற மருந்து மிஷின் இருக்கு இல்லைங்களா, அது வந்து வாங்குறதுக்காக கிளம்புனாங்க. மாமா நானும் வரனே அப்படின்னு சொல்லி கேட்டேன். சரி வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க.
ஆட்டை அன்னங்கள் போட்டு விட்டுட்டுங்க நரிப்பைத்தங்கொடி 2-3 கூட அள்ளி உள்ளே வந்து கொட்டியாச்சுங்க. ஆடு வந்து சாப்பிட்டுட்டு இருக்கு. அதுக்குள்ளே மாமா வந்து இந்த வாழை மரம் உடஞ்சி உள்ள ஒரு மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து முட்டைக்கால் கொடுத்துட்டு இருந்தாங்க. 10 மணி 11 மணி இருக்குங்க. இன்னைக்கு கிளைமேட் வந்து ரொம்பவே டல்லாக இருந்துச்சு. மாமா எங்கேயாவது ஒரு லாங் டிரைவ் போகிறாங்க அப்படின்னா நானுமே மாமா கூட வந்து கிளம்பிடுவேன். எனக்கு வந்து மாமா கூட எங்கேயாவது வெளியே போனால் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போவேன். சுற்றி முற்றி அங்கங்கே வேடிக்கை பார்த்துட்டு தாங்க போவேன். அது வேணும் இது வேணும்லாம் எதுவுமே கேட்கவே மாட்டேன். கொங்கனாவர் தாங்க போயிருந்தோம். ரொம்ப மோடமாக இருக்குன்னு சொல்லிட்டு மாமா ஒரு டீயும் வடையும் வாங்கி கொடுத்துருந்தாங்க. குடிச்சிட்டு மருந்து கடைக்கு வந்து வந்தாச்சுங்க. மருந்து கடைக்கு போனதுக்கப்புறம் மாமா வந்து மிஷின்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. நானுமே என்னென்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நானும் பார்த்துட்டு இருந்தேன். எனக்கும் ஓரளவுக்கு தெரியுங்க. அப்பா வந்து மருந்து மிஷின் வந்து வச்சுருக்காங்க. அந்த மருந்து மிஷின் வந்து சீக்கிரமாக ஏதாவது ஒரு ரிப்பேர் ஆயிடுதுங்க. நம்ம காட்டுக்கு மருந்து அடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா யாராவது ஒருத்தர்கிட்ட மாமா வந்து கேட்டு கேட்டு தான் போன வருஷம்லாம் மருந்து மிஷின் வாங்கி மருந்து வந்து அடிச்சிட்டு இருந்தாங்க. ஒரு டேங்க்கு யாராவது ஆளுங்களை வர சொல்லி நம்ம மருந்து அடித்தோம் அப்படின்னா 70 ரூபா வாங்குறாங்களாங்க. 10 டேங்க் அடிச்சோம்னாலுமே 700 ரூபா ஆகுது. அதுக்கு நாம் புதுசாக ஒரு மருந்து மிஷினே வாங்கிடலான்னு சொல்லிட்டு மாமா வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. அப்பா வீட்டில் இருக்கிறது வந்துங்க பெரிய மிஷின், அந்த டீசல் போட்டு போடுவோம் இல்லைங்களா அந்த மிஷினு. இது வந்து பவர் மிஷினுங்க. இது நல்லா சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. அதனால இது வாங்கலான்னு சொல்லிட்டு மாமா எல்லாமே செக் பண்ணி வீட்டுக்கு வந்து வாங்கிட்டு வந்தாச்சுங்க. பெஸ்ட் மேனுங்கிற இந்த பிராண்டில் தாங்க வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இந்த கம்பெனி வந்து கோயம்புத்தூரில் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. வாரண்டி கார்டுலேருந்து எல்லாமே வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து வந்தாச்சுங்க. ஆடெல்லாம் தீனி சாப்பிட்டு அது போட்டு கம்முன்னு படுத்துருந்துச்சுங்க. வர வழியிலங்க இந்த தள்ளுவண்டி கடையில் வந்து அன்னாச்சி பழம் வந்து விற்றுட்டு இருந்தாங்க. மாமா வந்து 2 பாக்கெட் வாங்கி கொடுத்தாங்க. எனக்கு அன்னாச்சி பழம்னா ரொம்பவே பிடிக்குங்க. இதில் நல்லா பழுத்த பழமாக டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. வண்டியில் வர வர சாப்பிட முடியலங்க. மிஷின் வந்து நடுவாண்டை வச்சு நான் பிடிச்சிக்கிட்டேன். அன்னாச்சி பழம் வந்து சாப்பிட முடியல. வீட்டுக்கு வந்த ஃபஸ்ட்டு வேலையாக வீட்டை கூட ஓப்பன் பண்ணல. வெளியே உட்காந்து அன்னாச்சி பழம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் தாங்க வீட்டையே ஓப்பன் பண்ணோம். மாமா என்றன்னா அந்த மருந்து மிஷின்லாம் எடுத்து வச்சு இன்னொரு டைம் மருந்தடிச்சு பார்க்கணுன்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்து பார்த்துட்டு இருந்தாங்க. எனக்கு ஃபஸ்ட்டு சாப்பாடு தான் முக்கியங்கிற மாதிரிங்க. அந்த பாக்கெட்டில் இருக்கிற பழத்தை ஃபுல்லாக காலி பண்ணிட்டு தான் நான் வந்தேன். ஒரு பாக்கெட்டு தாங்க சாப்பிட்டேன். ஒரு பாக்கெட் வந்து மாமாவுக்கு வந்து வச்சுட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணாதாங்க என்னோடய வீடியோ வந்து முன்னாடி கொண்டு போய் எடுத்து காட்டும். ஓகே, பாய்ங்க.